ஒரு கிறிஸ்டல் கிளியராக உங்களுக்கு ஆதாரம் கிடைக்குது. அப்போது நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, அது மேலே என்ன கான்கிரீட்டான ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க? டெல்லியில் எடுத்தீங்க, சத்தீஸ்கரில் எடுத்தீங்க, ஜார்க்கண்டில் எடுத்தீங்க. அந்த மாதிரி கான்கிரீட்டான ஆக்ஷன்ஸ் எடுக்காமல் ஏன் நாடகம் ஆடுறீங்க? இந்த பிஜேபியும் டிஎம்கேயும் நாடக கம்பெனி தோற்று போயிடும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல திமுக மன்னராட்சி வந்தது காரணம் பிஜேபி தான். அது போக இந்த இந்த மன்னராட்சி வந்து ஒரு அலங்கோல ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கு. அதுக்கு எப்பப்பெல்லாம் நெருக்கடி வருதோ, இப்போ வந்து அண்ணா யூனிவர்சிட்டி அந்த பாலியல் வன்கொடுமை விஷயம் வந்தப்ப ஆளுநர் பேசுவார், திருவள்ளுவருக்கு வந்து காவி உடை இது பண்ணி ஒரு ஃபோட்டோ வெளியே வரும். அது உடனே டிஎம்கே காரங்க திடீர்னு வந்து திருவள்ளுவர் மேலே அவங்களுக்கு பாசம் வந்துடும், தமிழ் மேலே பாசம் வந்துடும். அடுத்து வந்து இந்த விஷயம், இந்த டாஸ்மாக் விஷயம் வந்தப்ப இவங்க தர்மேந்திர பிரதான், யூனியன் மினிஸ்டர் தர்மேந்திர பிரதான் என்ன பண்ணுவாருன்னா, நாங்கள் ரெண்டாயிரம் கோடி தரமாட்டோம், நீங்கள் இதை ஒத்துக்கலை, மும்மொழி கொள்கை ஒத்துக்கலைன்னா, புதிய கல்விக் கொள்கை ஒத்துக்கலைன்னான்னு சொல்லி இது ரெண்டுமே மேட்ச் ஃபிக்ஸிங். திமுக கூட்டணியில் இருக்கிற ஆட்சியில் பங்கு பெறாதவங்க கூட எதிர்கட்சி தான். மற்ற கட்சிகள் இருக்காங்க, ஏடிஎம்கே இருக்காங்க, பிஎம்கே இருக்காங்க, எல்லாருமே இந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணுறாங்க. நாங்கள் போராடினா அதில் ஒரு லாஜிக் இருக்குது. நாங்கள் உட்பட எல்லா எதிர்கட்சிகளும் போராடுறதுல ஒரு லாஜிக் இருக்குது. பவரை கையில் வச்சிருக்க யாருங்க ஆக்ஷன் எடுக்கிறது? மணி லாண்டரிங் யார்கிட்டங்க இருக்கு? பொருளாதார குற்றப்பிரிவு யார்கிட்டங்க இருக்கு? நான் என்ன சொல்றேன்னா, தமிழ்நாட்டில் மட்டும் பிஜேபி இருந்தால் நம்ம இந்த கேள்வி கேட்க போறதில்ல. சென்ட்ரல்ல பவர் இருக்கே உங்க கட்சி தானே. ஆக்ஷன் உங்களுக்கு உண்மையிலே இந்த மன்னராட்சி மேல பாசம் இல்லைன்னா நீங்க ஆக்ஷன் எடுக்க வேண்டியதானே.
அதான் இடி இப்போ ஆக்ஷன் எடுத்துக்கிட்டு இருக்காங்க சார்.
டாஸ்மாக்கு உள்ள குதிக்கிற அண்ணா அண்ணாமலை அவர்கள் மணல் பத்தி ஏன் பேச மறுக்கிறாரு? பத்திரிகையாளர் நக்கீரன் பிரகாஷ் வந்து வெளிப்படையா பல தடவை சொல்லிட்டாரு, ட்வீட் பண்ணிட்டாரு. நான் கூட ட்விட்டை அனுப்பி வைக்கிறேன். இந்த மன்னராட்சியை வீழ்த்த போறவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எப்படி புரட்சி தலைவர் வீழ்த்தினாரோ, பதிமூணு ஆண்டுகள் வனவாசம் போவிட்டாரோ, அதுபோல எழுதி வைத்துக்கோங்க. இந்த வீடியோவை புக் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மன்னராட்சியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து அதிகாரத்திலிருந்து தொடை தெரிவாருங்க தளபதி. தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்த பிஜேபி தான் ரெண்டாயிரம் இஸ்லாமியர்களை கோத்ராவில் கொளுத்தி விட்டது. இசான் ஜாஃப்ரிங்கிற காங்கிரஸ் எம்பியை உயிரோடு கொளுத்து விட்டது குல்பர்க் சொசைட்டில. அந்த பிஜேபி இந்த மன்னராட்சிக்கு ஓகேவா?
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு. Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் ஃபோர்த் எஸ்டேட் தமிழ் வழங்கும் பெரிதினும் பெரிது நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய நிகழ்ச்சியினுடைய சிறப்பு விருந்தினராக இணைந்திருக்கிறார் தமிழக வெற்றி கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் மரியாதைக்குரிய திரு Veera Vigneshwaran அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். மிக்க மகிழ்ச்சி உங்களை சந்திச்சதுல.
ஃபஸ்ட் டைம் இன்டர்வியூ, ரொம்ப எனக்கு ஹாப்பி.
நன்றி. இப்போ அண்மையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் அவங்களுடைய கட்சியின் உங்கள் கட்சியின் சார்பாக கொடுத்துருக்கக்கூடிய ஒரு அறிக்கை, அதுதான் தற்போது ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிறது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, பிஜேபியும் திமுகவும் வந்து ஒரு மறைமுக கூட்டணியில் இருந்துகிட்டு இருக்கீங்க. பிஜேபி பண்ண ப்ரொடெஸ்ட்டை பற்றி அவர் வந்து குறிப்பிடும்போது உங்கள்கிட்ட எல்லா அதிகாரமும் இருக்குது, ஆனால் நீங்கள் ப்ரொடெஸ்ட் பண்ணுறீங்க, ரெண்டு பேரும் நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தீங்க. உங்களுடைய அறிக்கையினுடைய சாராம்சம் அதுதான். அதை குறித்து பதிலளிக்கும் போது தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரொம்ப பயன்படுத்த முடியாத சில வார்த்தைகளை பயன்படுத்தி இப்படி பண்ணிட்டு இருக்கிறவர் எங்களை பற்றி பேசுகிறாரா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ உங்களுடைய அறிக்கையினுடைய சாராம்சத்துக்கான எங்கெல்லாம் உங்களுக்கு ரீசன்ஸ் இருக்குது, அந்த மாதிரி திமுகவும் பிஜேபி இருக்காங்கன்னு எப்படி சொல்கிறீங்க? அண்ட் ரியாக்ஷன் ஃப்ரம் அண்ணாமலை எப்படி பார்க்குறீங்க?
ஃபஸ்ட்டு வந்து இந்த அமலாக்கத்துறை ரைடு, இந்த டாஸ்மாக் விஷயம், அதில் வந்து அமலாக்கத்துறை கரெக்டாக இது பண்ணியிருக்காங்க. டாஸ்மாக்கில் ப்ரொக்யூர்மெண்ட்டு, அதுக்கப்புறம் அந்த பாட்டிலு, சரக்குக்கோட ப்ரொக்யூர்மெண்ட்டு, பாட்டிலு, டிரான்ஸ்போர்ட்டு, அதுக்கு போக ரீட்டைலில் விற்கிறப்போ கூட காசு விற்கிறது, டிரான்ஸ்ஃபர்ஸு, இதில் எல்லாத்துலேயும் முறைகேடு நடந்திருக்கு. அதுக்கு ஆதாரம் இருக்குது. அதுக்கு அப்ராக்சிமேட்டாக ஒரு ஹண்ட்ரட் தௌசண்ட் க்ரோஸ் கிட்ட நீங்கள் பிளாக் மணி ஜென்ரேட் ஆகிருக்கு. அது வரையும் அவங்க வந்து அவுட்லைன் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
இது எல்லாமே இந்த இந்த விஷயம் எல்லாமே பிளாக் மணி ஜென்ரேட் ஆயிடுச்சு. அதுக்கு நிறையா கேசஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து ஒரு இடி வந்து ஒரு கேஸ்க்குள்ளே வரணும்னா ஆல்ரெடி ஒரு கேஸ் ஃபைல் எஃப்ஐஆர் போட்டிருந்தா தான் அந்த கேஸ்க்குள்ளே இடியை வர முடியும்.
ஓகே.
இ எஃப்ஐஆர் இல்லாத கேஸ்க்கு வர முடியாது. அப்போது எஃப்ஐஆர் ஐம்பது எஃப்ஐஆருக்கு மேலே இருக்குது. அந்த எஃப்ஐஆரை வச்சு நீங்கள் உள்ளே வரீங்க. நீங்கள் இன்வெஸ்டிகேஷன்ஸில் வந்து ஒரு கிறிஸ்டல் கிளியராக உங்களுக்கு ஆதாரம் கிடைக்குது. அப்போது நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, அதுக்கு மேலே என்ன கான்கிரீட்டான ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க? டெல்லியில் எடுத்தீங்க, சத்தீஸ்கரில் எடுத்தீங்க, ஜார்க்கண்டில் எடுத்தீங்க. அந்த மாதிரி கான்கிரீட்டான ஆக்ஷன்ஸ் எடுக்காம ஏன் நாடகம் ஆடுறீங்க? இந்த பிஜேபியும் டிஎம்கேயும் நாடக கம்பெனி தோற்று போயிடும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல திமுக மன்னராட்சி வந்தது காரணம் பிஜேபி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வரையும் எந்த எலெக்ஷன்லையுமே இந்த மன்னர் குடும்பத்துக்கு மெஜாரிட்டி கிடைச்சதில்லை. ரெண்டாயிரத்தி தொண்ணூ ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாறு நான்கு எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ணாங்க. நாலுலையுமே இந்த கட்சிக்கு மெஜாரிட்டி கிடையாது. இந்த மன்னராட்சிக்கு மெஜாரிட்டி கிடைச்சது டிஎம்கேக்கு எதிரான கூட்டணியில வலுக்கட்டாயமா பிஜேபி சேர்ந்தனால ஒரு செக்குலர் கன்சால்டேஷனும், இவங்க அந்த சைடு இருந்தனால செக்குலர் பார்ட்டிஸ் வந்து வேற வழியே இல்லாட்டி இருக்கிற மாதிரி சூழ்நிலை உருவாயிடுச்சு.
ம்
இப்போ கடந்த முறை ஆட்சிக்கு வந்தது காரணமே பிஜேபி மறைமுகமா இல்லை, நேரடியாகவே இந்த ரெண்டு பேரும் மேட்ச் ஃபிக்ஸிங் பண்ணி பி டிஎம்கே கொண்டு வந்ததே பிஜேபி தான். அது போக இந்த இந்த மன்னராட்சி வந்து ஒரு அலங்கோல ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கு. அதுக்கு எப்பப்பெல்லாம் நெருக்கடி வருதோ, இப்போ வந்து அண்ணா யூனிவர்சிட்டி அந்த பாலியல் வன்கொடுமை விஷயம் வந்தப்ப ஆளுநர் பேசுவார், திருவள்ளுவருக்கு வந்து காவி உடை இது பண்ணி ஒரு போட்டோ வெளியே வரும். அது உடனே டிஎம்கே காரங்க திடீர்னு வந்து திருவள்ளுவர் மேலே உங்களுக்கு பாசம் வந்துடும், தமிழ் மேலே பாசம் வந்துடும். அடுத்து வந்து இந்த இஷ்யூ, இந்த டாஸ்மாக் இஷ்யூ வந்தப்ப இவங்க தர்மேந்திர பிரதான், யூனியன் மினிஸ்டர் தர்மேந்திர பிரதான் என்ன பண்ணுவாருன்னா, நாங்கள் ரெண்டாயிரம் கோடி தரமாட்டோம், நீங்கள் இதை ஒத்துக்கலை, மும்மொழி கொள்கை ஒத்துக்கலைன்னா, புதிய கல்விக் கொள்கை ஒத்துக்கலைன்னான்னு சொல்லி இது ரெண்டுமே மேட்ச் ஃபிக்ஸிங். எப்பப்பெல்லாம் டிஎம்கே நெருக்கடியில் இருக்கோ பெயில் அவுட் பண்ணுறது இவங்க தான். இவங்க ரெண்டு பேரும் பண்ணுற மேட்ச் ஃபிக்ஸிங் இது. இந்த ஆட்சி கொண்டு, இந்த மன்னராட்சியை கொண்டு வந்தது அவங்க தான், இந்த மன்னராட்சியை காப்பாற்றுறது தான். அதிகாரம் இப்போ வந்து யார் போராடலாம் சார்? நீங்கள் ஒரு மூத்த பத்திரிகையாளர், நீங்கள் பார்க்குறீங்க, எதிர்கட்சிகள் போராடலாம். நீங்கள் போராடினா அதுக்கு என்ன அர்த்தம்? இப்போ நாங்கள் எதிர்கட்சி, திமுக கூட்டணியில் இருக்கிற ஆட்சிகளில் பங்கு பெறாதவங்க கூட எதிர்கட்சி தான். மற்ற கட்சிகள் இருக்காங்க, ஏடிஎம்கே இருக்காங்க, பிஎம்கே இருக்காங்க, எல்லாருமே இந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணுறாங்க. நாங்கள் போராடினா அதில் ஒரு லாஜிக் இருக்குது. நாங்கள் உட்பட எல்லா எதிர்கட்சிகளும் போராடுறதுல ஒரு லாஜிக் இருக்குது. பவரை கையில் வச்சிருக்க யாருங்க ஆக்ஷன் எடுக்கிறது? மணி லாண்டரிங் யார்கிட்டங்க இருக்கு? பொருளாதார குற்றப்பிரிவு யார்கிட்டங்க இருக்கு? இதுக்கு நிதித்துறைக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லையா? நிதியமைச்சர் உங்க கட்சி, மத்தியில் ஆட்சியில் இருக்கிறது நீங்க. அப்ப நீங்க நாடகம் ஆடுறதுக்கு நீ நீங்க போராட்டம் பண்ணா அதுக்கு பேர் நாடகம் இல்லாம என்ன? யாரை கண்டிச்சு போராடுறீங்க? போராட்டம் ஓகேங்க, யாரை கண்டிச்சு போராடுறீங்க அதை சொல்லுங்க.
செந்தில் பாலாஜியை வந்து முதல் இல்ல சார், செந்தில் பாலாஜி அமைச்சராக இருக்கவே தகுதியற்றவர், மு க ஸ்டாலின் தான் முதல் குற்றவாளி இந்த டாஸ்மாக் விவகாரத்துல அப்படின்னு தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுகவை எதிர்த்து தமிழ்நாட்டில் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய பிஜேபி போராடுகிறது.
ஆக்ஷன் எடுக்காத மத்திய அரசு. ம் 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 ம்
இதுல என்ன பிழை இருக்குன்னு நான் கேட்கிறேன்.
நான் என்ன சொல்றேன்னா, தமிழ்நாட்டில் மட்டும் பிஜேபி இருந்தால் நம்ம இந்த கேள்வி கேட்க போறது இல்லை. சென்ட்ரல்ல பவர் இருக்கே உங்க கட்சி தானே. ஆக்ஷன் உங்களுக்கு உண்மையிலே இந்த மன்னராட்சி மேல பாசம் இல்லைன்னா நீங்க ஆக்ஷன் எடுக்க வேண்டியதானே, ரிமைண்ட் பண்ண வேண்டியதானே?
அதான் இடி இப்ப ஆக்ஷன் எடுத்துக்கிட்டு இருக்காங்க சார்.
ஏன் ரிமைண்ட் பண்ண மாட்டீங்க?
சார் அப்படி பண்ணாமலா நானூறு நாளுக்கு மேல செந்தில் பாலாஜி சிறையில இருந்தாரு.
ஏங்க அது நீங்க செந்தில், நீங்க அமைச்சர் செந்தில் பாலாஜியையும் டிஎம்கேவையும் கம்பேர் பண்ணாதீங்க. அது கரூர் பங்காளிகளுக்குள்ள இருக்க உள்கட்சி உள்ளூர் பிரச்சனை. செந்தில் பாலாஜி, அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கும் அண்ணன் அண்ணாமலைக்கும் இருக்கிற பங்காளி பிரச்சனை.
இது நீங்க எல்லாத்தையும் இந்த மாதிரி ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணீங்கன்னா என்ன சார் பண்றது?
என்ன அரசியல் எல்லாத்தையும் ஸ்க்ரூட்டனைஸ் தான் பண்ணணும். பண்ணலைன்னா தான் நீங்க இது பண்ணுவீங்க. நீங்க டாஸ்மாக்கு இவ்வளவு குதிக்கிற அண்ணா அண்ணாமலை அவர்கள் மணல் பத்தி ஏன் பேச மறுக்கிறாரு? பத்திரிகையாளர் நக்கீரன் பிரகாஷ் வந்து வெளிப்படையா பல தடவை சொல்லிட்டாரு, ட்வீட் பண்ணிட்டாரு. நான் கூட ட்விட்டை அனுப்பி வைக்கிறேன். நீங்க வேணா கே அடுத்த தடவை கேக்கு கேளுக்கப்போ கேள்வி கேளுங்க அண்ணன் அண்ணாமலை அவர்கள்ட்ட. நீங்க வந்து நூறு கோடிக்கு மேல மணல் மாஃபியா கிட்ட வாங்கினீங்களாம்ல, அமைச்சர் துரைமுருகன் அவர்களோட சப்போர்ட்ல இருக்கீங்களாம்ல, அதனாலதான் மணலை பத்தி பேச மாட்டேங்கிறீங்களாம்ல, அது அது இப்போ டாஸ்மாக் ரைடு விட்டீங்களே, அந்த மாதிரி துரைமுருகன் அவர்களோட பையன் வீட்டுலாம் ரைடு எடுத்தாங்களா, அதுல என்ன ஆக்ஷன் எடுத்திருக்காங்க? அதெல்லாம் கிறிஸ்டல் கிளியரா தெரியுது. அந்த கான்பூர் ஐஐடி வந்து இவ்வளவு மண் அள்ளணும், நிறைய மண் அள்ளிட்டாங்கிறது கிறிஸ்டல் கிளியரா தெரியுது. ஏன் அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கல இது வரையும்? அதுக்கு பதில் இருக்கா?
இல்ல திமுகவும் பிஜேபியும் ஒரு கள்ள கூட்டணி வச்சு, அல்லது இருங்க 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 ஒரு நிமிஷம் இருங்க, இப்படி பண்ணி என்ன என்ன பலன் அனு அனு அனுபவிக்க போறாங்க
நான் கேட்கறது புரியுதா? நீங்க செந்து அமைச்சர் இந்த டாஸ் இந்த இந்த டாஸ்மாக் மேட்டர்ல வந்த இட இது கூட மணல் மேட்டர்ல வரல. ஏன் இந்த செலக்டிவ் அட்டாக்கு? நியாயத்தை சொல்லுங்க. மணலுங்கிறது இயற்கை வளங்களை அழித்து கோடி கோடியா கொள்ளையடித்திருக்கு தமிழக அரசோட வாட்டர் ரிசோர்ஸ் மினிஸ்ட்ரி அமைச்சர் துரைமுருகன் அவர்கள். ஏன் திமுக ஆதரவு பத்திரிகையாளரே சொல்றாரு, அந்த காசு வந்து உங்க நீங்க கோயம்புத்தூர்ல எலெக்ஷனுக்கு செலவு காண்டி கொடுத்ததுன்னு சொல்றாரு. நீங்க எல்லாத்துக்கும் பாஞ்சு வர அண்ணா அண்ணாமலை வந்து ஏன் இதுக்கு அமைதி காக்குறாரு? டிஎம்கே ஃபைல்ஸ் விட்டீங்களே, என்னாச்சு? யாரை ஏமாத்துறீங்க? உங்களுக்கு உண்மையிலே இந்த மன்னராட்சியை குற்றம் பண்ணியிருக்கு, அதை தண்டிக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்க அதை உங்க உங்க அதிகாரத்துக்கு உட்பட்ட இருக்கிற நிறுவனங்களை ஒழுங்கா வேலை பார்க்க சொல்லி கரெக்டாக ஆதாரத்தை நீதிமன்றத்தை சம்மதிப்பிச்சு கன்விக்ட் பண்ணுங்க, குறைஞ்சபட்சம் ரிமாண்ட் பண்ணுங்க.
சார்? இல்லை, ஒரு நிமிஷம் இருங்க.
இந்த ஊழல் அமைச்சர்
அண்ணாமலை சொன்னா இடி கேட்காது, அண்ணாமலை சொன்னா இடி கேட்காது.
சரி சரி அண்ணாமலை சொ நான் என்ன சொல்றேன் புரிஞ்சுங்க.
இடி ஒரு தன்னாட்சி அமைப்பு. ம் ம்
அண்ணாமலை அவர்கள் சொன்னா கேட்காது, ஆனா அவர் அண்ணாமலை அவர்கள் பாஸ் சொன்னா கேட்கும்ல. அண்ணாமலை அவர்களோட பாஸ் சொன்னா கேட்கும்ல. இவர் தமிழ்நாட்டோட மேனேஜர் தான். இடி விடுறதுக்கு முன்னாடி ஆயிரம் கோடின்னு இவர் எப்படி சொன்னாரு? நான் கேட்குற லாஜிக் புரியுதா? இடி ஆயிரம் கோடின்னு சொல்றதுக்கு முன்னாடி இவர் ஆயிரம் கோடிங்கிறாரு, லோடிங் ட்வீட் ட்வீட் போடுறாரு.
இல்ல, அப்போ நீங்க மறைமுகமா ஒன்று ஒத்துக்கிறீங்க எடுத்துக்கலாமா? ஒரு நிமிஷம் இருங்களேன்.
நான் என்ன சொல்றேன்
திமுக என்ன சொல்லுதுன்னா E D is B J P's political weapon, political டூல்னு சொல்லுது.
நான் என்ன சொல்றேன்னா நீங்க உத்தமரா?
அதை ஏற்கிறீங்களா மறுக்கிறீங்களா?
அது வெப்பனா யூஸ் பண்றாங்க. சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிடுச்சு. இவங்க என்ன டிஎம்கே காரங்க என்ன இன்னைக்கு சொல்றாங்களா? ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டயத்துல சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிடுச்சு சிபிஐ வந்து ஒரு கேஜ் பேரட்னு அவங்க டிஃபைன் பண்ண வேர்டு. இப்போ பிரச்சனை என்னன்னா அது இந்த நிறுவனத்தோட அட்டானமி பத்தி கிடையாது. நீங்க திருடுனீங்களா இல்லையான்னா அதுக்கு பதில் சொல்லுங்க. நாங்க உத்தமா இருப்பா அப்படின்னா என்ன கேஸ்? நீங்க வந்து பொய் கேஸ் வந்து நிக்காது.
ம்
இப்போ ஐயா சிதம்பரம் அவர்களை கொண்டு போய் உள்ள வச்சாங்க, அந்த கேஸ் என்னாச்சு? அது உண்மை பொய்ங்கிறது தானே. ஆதாரம் இருந்துச்சுன்னா, நீங்க தப்பு பண்ணதுக்கு ஆதாரம் இருந்துச்சுன்னா நீங்க எப்படின்னா கன்விக்ட் பண்ணலாம். ஆதாரம் இல்லாம நீங்க அரசியல் ரீதியா போட்டீங்கன்னா அந்த கேஸ் நிக்காது.
இல்லை சார், நீங்க ஒரு முக்கியமான வாதத்தை வைக்கிறீங்க. திமுக மன்னராட்சி வருவதற்கே பிஜேபி தான் காரணங்கிறீங்க.
ஆமா,
அவர் என்ன சொல்றாருன்னா திமுகவுடைய ஒரு அஜெண்டாவை செட் பண்றதுக்கு தான் விஜயே வந்திருக்கிறாருங்கிறாரு.
யாரு
T V K is B D M K B டீமுங்கிறாரு அவர்.
யார் யாருக்கு பி டீம்?
அண்ணாமலை சொல்றாரு நீங்க திமுகவுக்கு பி டீமுங்கிறாரு.
இந்த மன்னராட்சியை வீழ்த்த போறவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எப்படி புரட்சி தலைவர் வீழ்த்தினாரோ, பதிமூணு ஆண்டுகள் வனவாசம் போவிட்டாரோ, அது போல எழுதி வைத்துக்கோங்க. இந்த வீடியோவும் புக் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மன்னராட்சியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து அதிகாரத்திலிருந்து தொடை தெரிவாருங்க தளபதி. அது போக இந்த மன்னராட்சி இனிமேல் எப்பவுமே நீங்க தமிழ்நாட்டு ஆட்சிக்கு வராது, நிரந்தர வனவாசத்திற்கு அனுப்பி வைப்பார். இவர்கள் போல நாடகம் ஆடுபவர்கள் இல்லை. நாங்கள் என்ன சொல்றோமோ எண்ணிய வண்ணம் செயல். இந்த மன்னராட்சியை வீழ்த்துவோம், நிரந்தர வனவாசத்துக்கு அனுப்புவோம்.
இல்லை சார், மூமெண்ட்ஸ் வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு கல யதார்த்தத்தில் பிஜேபி, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, பாமக இப்படின்னு எதிரில் இருக்கிற எல்லாருமே, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, எல்லாருமே வந்து ஒரு சிந்தனையில் இருக்கிறாங்க.
அண்ணே அண்ணே அண்ணே
ஆனால் தவெக திடீர்னு ஒரு கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து நாங்கள் வீழ்த்த போகிறோம் அப்படின்னு சொல்றது ஓட்டுகளை சிதறடிக்கும், அதன் வாயிலாக திமுக வெற்றி பெறும். அப்ப நீங்க திமுக பி டீமுங்கிறாரு.
நான் என்ன சொல்கிறேன்னா, பாலிடிக்ஸில் வந்து one day is very long time for politics.
ம்
நிறைய மாஸ்டர் ஸ்ட்ரோக்ஸ் நடக்கலாம். இந்த மன்னராட்சி வீழ்த்தப்படும். அதற்கான வியூகத்தை வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் அமைப்பார். அதனால நீங்கள் வந்து காற்றுல படம் வரைகிற வேலையெல்லாம் வேணாம்.
ம்
அதற்கான வியூகங்கள் தெரியும். இந்த மன்னராட்சியை வீழ்த்துக்கு அனுப்புவதற்கான செயல் திட்டம் எங்கள்கிட்ட இருக்குது. அதை நாங்கள் செய்து காமிப்போம். இன்னும் அறுபது வாரங்கள் இருக்கா, செய்து காமிப்போம்.
இல்லை, அவர் வந்து நடிகைகளோட டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறவர். அவர் வந்து எங்களை பற்றி பேசுகிறதா? அவருக்கு முதல்ல ஃபீல்டுக்கு வாங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸை வந்து நிப்பாட்டுங்க அப்படிங்கிறாரு.
நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ஒரு மத்திய அரசோட மத்திய ஆட்சியில் இருக்கிற கட்சியோட ஸ்டேட் பிரசிடென்ட்டு அண்ணன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி பேச வந்துட்டார்.
இது எப்படி பார்க்குறீங்க
இது இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து பேசுறதுக்கு எங்கள் தளபதி அவர்களை வந்து எங்களை அப்படி வழி நடத்தலை. இருந்தாலும் நான் சொல்கிறேன், ரம்மி நாயகனுக்கு இது பொருந்துமா? ஹேமமாலினி அவர்களுக்கு பொருந்துமா? கங்கனா ரணாவத்துக்கும் அது பொருந்துமா? அக்கா குஷ்பு அவர்களுக்கு இது பொருந்துமா? அக்கா நமிதா அவர்களுக்கு இது பொருந்துமா? ஏதாவது கண்ணாடி மலையிலேருந்து கல் எறியக்கூடாது. என்ன இஷ்யூவோ இஷ்யூவை பேசணும். இது வந்து உங்க உங்களால் நேரடியாக நீங்கள் அம்பலப்பட்டுட்டீங்க மக்கள்கிட்ட. உங்களோட அந்த ஃபேசிஸ்ட் ட்வின்ஸ் பிஜேபியும் டிஎம்கேயும் அம்பலப்பட்டு போச்சு. அதை மறைக்கிறதுக்கு ஆபாச தாக்குதலை அருவருப்பாக பேசுறது வந்து இன்னும் தான் நீங்கள் மக்கள்கிட்ட இருந்து அந்நியப்படுவீங்க. நீங்கள் டைரக்டாக உங்கள்கிட்ட சொல்லியிருக்கோம், உங்கள்கிட்ட அதிகாரம் இருக்குது, ஆக்ஷன் எடுக்காமல் என்ன நாடகம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறோம். எடுக்கிறோம் எடுக்கலன்னு சொல்லுங்க, ஏன் பயப்படுறீங்க?
சார்? நீங்கள் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், உங்கள் கட்சியின் தலைவராக இருக்கட்டும், உங்கள் கட்சியினுடைய முக்கியமான பொறுப்பில் இருக்கிறவங்களா இருக்கட்டுமே கூட விசிகவின் தலைவர் டாக்டர் திருமாவளவன் ரொம்ப ஒரு நட்பு சக்தியாக தான் பார்க்குறீங்க. அவரை வந்து எதுவும் பெருசாக கிரிட்டிசைஸ் பண்ணதில்லை. அவர் சொல்கிறாரு, பிஜேபி இந்த டாஸ்மாக்கு எதிராக அதை போராடக்கூடிய விஷயத்தை நான் வரவேற்கிறேன், அரசியல் உள்நோக்கம் இருந்தால் தான் தவறுங்கிறாரு. பிஜேபியினுடைய அது நாடகமாக இருந்தால் கூட டாஸ்மாக்கு எதிராக போராடுறாங்க, டாஸ்மாக ஒழிக்கணும்னு போராடுற கருத்தை கூட நீங்க ஆதரிக்க மறுக்கிறீங்க.
ஆனால் புரிஞ்சுக்குங்க, ஒரு இப்போ வந்து விசிகா போராடுறாங்கன்னா, ஏடிஎம்கே போடுறாங்க, இல்லை நாங்கள் போராடுறோங்கன்னா அதில் லாஜிக் இருக்குது.
ம்
அந்த போராட்டங்கிற விஷயத்தை விட அவரை சப்போர்ட் பண்ணுறாப்புல, அதாவது டாஸ்மாக் எதிராக போராடுறாங்கன்னு. பட் யார் போடுறாங்கன்னு ஒரு கணக்கு இருக்குது. அதை தடுக்கக்கூடிய வலி வலி வல்லமை இருக்குது உங்களுக்கு. இந்த டாஸ்மாக் ஊழலை தடுக்கக்கூடிய வல்லமை இருப்பவர்கள் போராடுறது வந்து நாடகம். அதாவது அதிகாரம் இருக்கவங்க இல்லாதவங்க போராடலாம். எதுக்கு அரசு ஒரு போராட்டங்கிறது எதுக்கு? அந்த கன்சர்ன் கவர்மெண்ட், அது ஸ்டேட் கவர்மெண்ட்டோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ அவங்களோட கவனத்தை பெறுறது, மக்களின் கருத்தை வந்து அவங்களுக்கு கொண்டு போகிறதா போராட்ட வடிவம்.
அதிகாரத்தில் நீங்கள் இருந்துக்கிட்டு போராடணும்னா அப்போ ட்ரம்ப்புக்கு போராடுறீங்களா இல்லை புட்டினுக்கு போராடுறீங்களா?
சரி, அப்போ அவங்க கர்நாடகா அண்ணாமலையே சொல்றாரு, கர்நாடகாவில் தமிழர்களுக்கு தண்ணீர் தரலங்கிறதுக்காக நாங்கள் இங்கேருந்து போராடணும், அப்போ அது நாடகம்னு சொல்ல வரீங்களா நீங்கள்?
ம்
கர்நாடகாவில் பிஜேபி அரசாங்கத்தை எதிர்த்து அவர் இங்கே போராடினாங்க, நான் நான் அந்த மாதிரியான ஒரு போராட்டக்காரங்க நானுங்கிறாரு அண்ணாமலை. அப்போ அதையும் நாடகன்றீங்களா நீங்கள்?
ஏங்க, ஒரு interest inter state river water இஷ்யூங்கிறது வந்து ஒரு மத்திய அரசால் அதுக்கான கமிட்டி போட்டிருக்காங்க, ட்ரிபுனல் போட்டிருக்காங்க. அந்த இஷ்யூஸை வந்து மோஸ்ட் ப்ராபப்ளி வந்து கன்சென்சஸ் அடிப்படையில் தீர்க்க முடியும்.
இல்லை நீங்கள் இன்ட்ரெஸ்ட் ஆஃப் ப்ரொ ப்ரொட்டஸ்ட்டை பார்க்கணுமா, இல்லை வந்து அவங்களுக்கு அதிகாரம் இருக்கா இல்லையாங்கிறத பார்ப்பீங்களா நீங்கள்?
இல்லை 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 இன்ட்ர நான் என்ன சொல்கிறேன்னா, இது இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. இது வந்து ஊழல் கேஸு, அது வந்து அது வந்து சிவில் வாட்டர் டிஸ்ட்ரிபியூஷனுங்கிறது சிவில், இது வந்து கிரிமினல் கேஸு. இதையும் அதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது வந்து நம்மளோட ரைட்ஸை கிளைம் பண்ணுறோம். அதுக்கு வந்து நீங்கள் போராட்டம் பண்ணுறது வந்து உங்களோட உணர்வை வெளிப்படுத்துகிற மாதிரி. ஏன்னா இதில் வந்து பார்ட்டி லைனை தாண்டி ஸ்டேட்டு தான் பேசும். இப்போ இன்டர் ஸ்டேட்டு அந்த அந்த பிஜேபி யூனிட் வந்து அந்த ஸ்டேட்டுக்கு பேசுவாங்க, இவங்க இவங்க இதுக்கு பேசுவாங்க. இங்கே வந்து பொலிட்டிக்கல் லைன் கிடையாது. ஆனால் இங்கே பொலிட்டிக்கல் லைன் இருக்குது. ஊழல் பண்ணது பிஜேபியோட தமிழ்நாடு யூனிட்டான டிஎம்கே.
இந்த மாதிரி சொன்னால் என்ன சார் அர்த்தம்?
உண்மைதான். காப்பாத்துற நீங்க தானே காப்பாத்துறீங்க. தொண்ணூத்தொம்போதுல வந்து அம்மையார் அவர்கள் வந்து நோட் கான்ஃபிடன்ஸ் மோஷன் கொண்டு வர்றாங்க. அப்ப பிஜேபி ஒம் ஏழு ஓட்டுல தோக்க வேண்டியது, ஆனா ஒரு ஓட்டு தான் தோத்துச்சு. அந்த மிச்சம் இருக்க ஆறு ஓட்டு போட்டது யார்? பதில் சொல்லுவீங்களா? எப்படி ஆதரிச்சிங்க? பதில் சொல்லுங்க. எப்படி, எந்த அடிப்படையில்? பெரியார் சொன்னாரா?
இல்லை, அன்றைய பிஜேபி வேற, இன்றைய பிஜேபி வேறங்கிறத பல முறை விளக்கிட்டாங்க சார்.
பெரியார் சொன்னாரா? ஏங்க அந்த பிஜேபி தாங்க கோத்ரால ரெண்டாயிரம் பேரை கொளுத்து விட்டுச்சு.
ரைட் மேன் அந்த ராங் பார்ட்டின்னு கருணாநிதி விளக்கமே கொடுத்துட்டாரு.
ஏங்க அந்த அந்த கோத்ரால அந்த அந்த பிஜேபி தான் ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்த பிஜேபி தான் ரெண்டாயிரம் இஸ்லாமியர்களை கோத்ராவில் கொளுத்தி விட்டது. இசான் ஜாஃப்ரிங்கிற காங்கிரஸ் எம்பியை உயிரோடு கொளுத்து விட்டது குல்பர்க் சொசைட்டில. அந்த பிஜேபி இந்த மன்னராட்சிக்கு ஓகேவா? பெரியார் தான் சொல்லி கொடுத்தாரா உங்களுக்கு? இந்த மதவாதத்தை தான் சொல்லி கொடுத்தாரா? வெங்கடாஜல கமிட்டியை போட்டு கான்ஸ்டியூஷனை ரிவ்யூ பண்ண கமிட்டி போட்டாங்க, அதுதான் திமுகவோட கொள்கையா? முரசொலியில் எழுதுனாங்களே பிஜேபி பத்தி தவறான ஒப்பீனியன் இருக்கு மக்கள்கிட்ட, அதை வந்து தோழர்கள் வந்து புரிய வைக்கணும் அப்படின்னாங்களே, என்ன தவறான ஒப்பீனியன்? மதவாதம் வேணாங்கிறது தவறான ஒப்பீனியன் அவங்களுக்கு?
இல்லை, இப்போ இதே நரேந்திர மோடி ஐயாவை நம்ம தலைவர் விஜய் அவர்கள் போய் சந்திக்கலையா? உங்க கட்சி தலைவர் விஜய் சந்திக்கலையா?
ஆனால்
ஒரு காலத்தில் மீட் பண்ணியிருக்கிறாரா இல்லையா? அண்ணா சாரை மீட் பண்ணியிருக்கிறாரா இல்லையா? இன்னைக்கு அவங்களாம் யாரும் அம்பலப்பட்டு போயிருக்காங்களா இல்லையா?
நான் என்ன சொல்கிறேன் புரிஞ்சுங்க. ஒரு ஒரு தலைவரை வந்து நாங்கள் வந்து கொள்கையை தான் எதிர்க்கிறோம். இப்போ பிஜேபியோட பாலிசிஸை எதிர்க்கிறோம், மதவாத கொள்கையை எதிர்க்கிறோம், திமுகவோட மன்னராட்சியை எதிர்க்கிறோம், மன்னராட்சி கொள்கைகளை எதிர்க்கிறோம். ஆனால் யார் மேலேயும் உங்களுக்கு தனிப்பட்ட பகை கிடையாது. இண்டிவிஜுவலாக யார் மேலேயும் நாங்கள் எங்களுக்கு எனிமிட்டி கிடையாது. ஒருத்தரை சந்திப்பதனால இப்போ நான் வந்து நேற்று வந்து என்னோடய விவாதத்தில் பிஜேபி வேண்டியவங்க பிஜேபிக்கு வேண்டியவங்களோ இல்லை பிஜேபிக்காரங்களோ நிறைய ச கலந்துக்கிட்டாங்க. அவங்களோட நம்ம சந்தித்தோம், பேசணும், அண்ணன் தான் பேசுவோம், எல்லாம் இன்னும். அதற்காண்டி அவங்க கருத்தை ஒத்துக்கிட்டோம்னு அர்த்தம் கிடையாது.
இல்லை சார், நீங்கள் சந்திக்கிறது வேற. உங்கள் கட்சியின் இன்றைய தலைவர் ஒரு காலத்தில் மோடியை நேரடியாக மீட் பண்ணியிருக்கிறாருன்னா என்ன அர்த்தம்?
இல்லை அன்னைக்கு ஏன் அதான் சொல்கிறேன், ஒரு இண்டி தளபதி அவர்கள் அப்போ வந்து ஒரு இண்டிவிஜுவலாக ஒருத்தரை சந்திக்கிறாங்க.
ம்
சந்தித்தாலே இப்போ நான் உங்களை சந்திக்கிறதுனாலே உங்களோட பொலிட்டிக்கல் ஒப்பீனியனை ஒப்பீனியன் உங்களோட பொலிட்டிக்கல் வில்லை வந்து நான் ஒத்துக்கிட்டேன்னு அர்த்தம் கிடையாது.
ம் ம் ம்
சந்திக்கிறோன்னா சந்திக்கிறோம், அவ்வளோதான். நம்மக்கிட்ட டிஸ்கஷன் நடக்கலாம், பண்ணலாம். அது மோஸ்ட் ஆஃப்லி பர்சனலாக தான் இருக்கும். ஏதாச்சும் போ பொலிட்டிக்கல் ஒப்பீனியன் சொன்னாரா? இப்போ சில நடிகர்கள் சொல்லுவாங்க, நான் வந்து இந்த கட்சிக்கு ஓட்டு போடுறேன், இல்லை இந்த கட்சியை நான் ஆதரிக்கிறேன் அப்படின்னு நிறையா பேர் சொல்லியிருக்காங்க பல எலெக்ஷனில்.
ம் ம்
சிலர் வந்து கேம்பெயினே பண்ணியிருக்காங்க. அப்படி எங்கள் தளபதி ஏதாவது செஞ்சாரா? நாங்கள் பொலிட்டிக்கலி அலைன் பண்ணிக்கிட்டோமா?
ம்
தனிப்பட்ட முறையில் அந்த அளவில் நாங்கள் எப்போவுமே எங்கள் தளபதி அவர்கள் சொல்கிறது டீசென்ட் அட்டாக், டீசென்ட் பாலிடிக்ஸ். யாரையும் தனிப்பட்ட முறையில் எங்களுக்கு எந்த பகையும் கிடையாது. பாலிசிஸை தான் நாங்கள் எதிர்க்கிறோம், அதை டீசெண்டாக தான் எதிர்க்கிறோம்.
இல்லை, குறிப்பாக இப்போ இன்றைய அண்மை காலகட்டங்களில் அவர் மீது இருக்கக்கூடிய விமர்சனம் அப்படிங்கிறது ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணுறாரு, களத்துக்கு வர மறுக்கிறாங்க, இன்றைக்கு இருக்கிற இஷ்யூஸை நேரடியாக களத்தில் மக்கள் மத்தியில் பேச மறுக்கிறாங்கன்ற ஒரு கிரிட்டிசிசம் தொடர்ச்சியாக இருந்துகிட்டே இருக்குது. இப்போ முற்றுப்புள்ளி வைக்க போறாரு விஜய்.
நான் என்ன சொல்கிறேன்னா, எங்கள் தளபதி அவர்கள் வந்து பரந்தூர் இஷ்யூவுக்கு டைரெக்டாக போனார். இது போக அந்த இப்தார் நிகழ்ச்சி அதில் கலந்துக்கிட்டாங்க. எங்கள் கட்சி எங்கள் பார்ட்டி ஃபங்க்ஷன்ஸ்க்கு செயற்குழுவில் கலந்துக்கிட்டாங்க, விகடன் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டாங்க, பல நிகழ்ச்சிகளை நடத்தி கலந்து கலந்துதான் இருக்காங்க. நீங்கள் எங்கள் நாங்கள் தளபதி வந்து அவர்கள் வந்து லிமிட்டடான விஷயத்துக்கு கலந்துக்கிறப்பே இந்த மன்னராட்சியும் மதவாதமும் இவ்வளோ கதறாங்க. எங்கள் தளபதி அவர்களை வந்து ஃபுல், அதாவது ஃபுல் ஃப்ளெஜ்டாக மக்களை சந்திக்க இருக்கிறார். அப்போ வந்து இவங்களோட பா எல்லா சீனியர் சிட்டிசனாக இருக்காங்க. எனக்கு பாவமாக இருக்குது இவங்களை பார்த்தா. கட்சி ஆரம்பிப்பாரான்னு கேட்டாங்க, ஆரம்பித்தார். கொடி அறிவிப்பாங்களா, அறிவிச்சார். இவரெல்லாம் இவருக்கெல்லாம் வந்து அரசியல் பற்றி என்ன தெரியும்னாரு. சிஏஏலேருந்து ஒக்ஃபூலேருந்து தமிழ்நாடு சார்ந்த எல்லா இஷ்யூஸும், சமூக நீதி விஷயத்துலேருந்து ரிசர்வேஷன்லேருந்து எல்லாத்தையும் எங்கள் தளபதி அவர்கள் அட்ரஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் மக்களை சந்திப்பீங்களா, எப்போ சந்திப்பீங்க, எப்போ சந்திப்பீங்க? எங்கள் தளபதி அவர்கள் மக்களை சந்திப்பார், ஒரு மிகப்பெரிய மக்கள் புரட்சியை ஏற்படுத்துவார். ஆனால் இந்த கேள்வி கேட்குறாங்களே, இந்த மதவாதம், மன்னராட்சி, சீனியர் சிட்டிசன், சோகால்டு மூத்த பத்திரிகையாளர், அவங்க நினைச்சா தான் எனக்கு பாவமாக இருக்குது. எல்லாம் இப்போவே எங்கள் தளபதி அவர்கள் இன்னும் களத்துக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி தினமும் டே டு டே அளவில் மக்களை சந்திக்காமல் இருக்கிறப்ப பிபி இரநூறுக்கு மேலே போச்சு. எங்கள் தளபதி சந்திச்சா விரைவில் எங்கள் தளபதி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு புரட்சி தலைவர் எப்படி லூக்கர் கார்னர் தமிழ்நாடு ஃபுல்லாக போய் புரட்சி பயணம் மேற்கொண்டாரோ அதுபோல் எங்கள் தளபதி அவர்கள் மேற்கொள்வார்.
தமிழகத்தில் ஒரு ஜனநாயக ஆட்சியை அமைப்பார்.
இல்லை, ஒரு ஐம்பது ஆண்டு கால அரசியல் கட்சியை, ஒரு சித்தாந்த பாரம்பரியமுடைய ஒரு கட்சியை நீங்கள் வந்து போகிற போக்கில் வந்து ஒரு மன்னராட்சி கட்சி, அப்புறம் வந்து ரொம்ப மூத்தவங்களாக இருக்கிறாங்க அப்படின்னு லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுறதுங்கிறது ஒரு நல்ல அணுகுமுறைன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க அவங்க என்ன பாலிசிஸை ஃபாலோ பண்ணுறாங்களோ அதை தான் நான் சொன்னேன்.
இல்லை, அதே பாலிசி நீங்களும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க.
என்ன ஃபாலோ பண்ணுறீங்க?
அந்த திமுகவில் இருக்கிற தத்துவத்தில் எங்கள்கிட்ட இவ்வளோ மாறுபாடு இருக்குன்னு சொல்ல முடியுமா
அப்பா, நான் மன்னராட்சின்னு அந்த வேர்டு பயன்படுத்துறதுக்கு காரணம், அப்பா, பையன், பேரன், கொள்ளு பேரன், மூணு பேர் மத்திய அமைச்சர், ஒருத்தர் எம்பின்னு ஆட்சி அதிகாரத்தில் ஏழு பேர் ஒரு குடும்பத்தில். இந்தியாவில் மா அதாவது குடும்ப ஆட்சிக்கான டெஃபினிஷன் அது திமுக தான். அது போக கட்சியில் பார்த்தா அப்பா தலைவர், இப்போ பையன் தலைவர், அடுத்து பேரன் இளைஞரணி தலைவர்.
சார்? பேரெல்லாம் வரவே இல்லை சார் இன்னும்.
ஏ இவர் யாரு?
யார உதயநிதி சொல்கிறீங்களா? ஓகே ஓகே.
உதயநிதி பேரன் தானே.
ம் ம் இல்லை, நீங்கள் இன்பநிதினு சொல்ல வரீங்களா நினச்சேன் நான்.
ஏங்க இப்படி திமுக பா பேரன்னா அப்பா தலைவர்னா யாரு? கலைஞர்கிட்ட தானே வரணும்.
ஓகே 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 ஓகே.
அவரோட அவர் அவரோட போ இல்லை கலைஞரோட கலைஞர் அவர்களோட பிரைவேட் ப்ராப்பர்ட்டி தான் டிஎம்கே.
நான் இன்னைக்கு இருக்கிற கரண்ட்டை பற்றி பேசுகிறீங்கன்னு பார்த்தேன்.
அதனால நீங்கள் பதட்டப்படாதீங்க. கலைஞர், முதல்வர், துணை முதல்வர், இவங்க மூணு பேரும் பொறுப்பில் இருக்காங்க. அது பத்தாது துணை பொதுச் செயலாளர் வந்து ஒரு தலைவரோட பொண்ணு. கட்சியிலையும் நீங்கள் தான் இருப்பீங்க, ஆட்சி பொறுப்புலையும் நீங்கள் தான் இருப்பீங்க. இது வந்து ஒரு ஒரு பிரைவேட் கம்பெனி இருக்குது தெரியுமா?
ம்
அந்த நிறைய கார்பரேட் கம்பெனி, அந்த அளவு அங்கே கூட இவ்வளோ நெப்போட்டிசம் இருக்காது. நீங்கள் ப்ரைவேட் கம்பெனிஸ் நிறைய கார்பரேட் கம்பெனி இந்தியாவில் இருக்குது, உலக அளவில் இருக்குது. அந்த கம்பெனியில் கூட போகிறங்க, போர்ட் ஆஃப் டைரக்டரில் இவ்வளோ நெப்போட்டிசம் இருக்காது. டிஎம்கேங்கிறது கலைஞர் ஃபேமிலியோட பிரைவேட் ப்ராப்பர்ட்டி.
அப்போ உங்களுக்கு ஃபேமிலி பாலிடிக்ஸ் மட்டும் தான் பிரச்சனை திமுக கிட்ட, வேற எதுவும் பிரச்சனை இல்லை.
நான் என்ன சொல்கிறேன்னா, இது ஜனநாயக விரோதம், ஸ்பிரிட் ஆஃப் டெமோக்ரஸிக்கு எதிரானது.
இல்லை, இதே காங்கிரஸ்லையும் பண்ணுறாங்க. காங்கிரஸ் நீங்கள் கிரிட்டிசைஸே பண்ண மாட்டேங்கிறீங்களே.
ஏங்க கா
சோனியா காந்தி, ராகுல் காந்தி, அப்புறம் வந்து அதுக்கப்புறம் பிரியங்கா காந்தி தொடர்ச்சியாக வராங்களே.
எதையாச்சும் ஒன்று சொல்லக்கூடாது. அவங்க ஒரு ஒரு நீங்கள் ஃபேமிலியில் இருக்கங்கிறதுக்காண்டி அரசியல் ஈடுபடாமல் இருக்க முடியாது. நீங்கள் காங்கிரஸ் ஃபேமிலி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, அதாவது எண்பத்தொம்போது டிசம்பர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது டிசம்பருக்கு அப்புறம் அந்த காங்கிரஸோட ஃபேமிலி, காந்தி ஃபேமிலியிலேருந்து ஒருத்தர் கூட பிரைம் மினிஸ்டர் ஆகலை.
ம் ம்
நீங்கள் தமிழ்நாட்டில் சொல்ல முடியுமா?
சார், பிஎம் ஆகாதது மட்டுமே போதுமா சார்?
முடிச்சு ஏங்க நீங்கள் புரிஞ்சுக்குங்க, அது சாதாரண விஷயம் கிடையாது.
எல்லாம் பவர் சென்டரா இருந்துகிட்டு கார்கே இன்னைக்கு யார் சொன்னா கேட்பாரு?
இல்லை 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 கான்ஸ்டியூ இல்லை இல்லை நான் சொல்கிற நான் முடிச்சுக்கிறேன் நான் முடிச்சுக்கிறேன் கான்ஸ்டியூஷன் போஸ்ட்டை நீங்கள் இங்கே அவ்வளோ சாதாரணமாக எடுத்துக்காதீங்க.
சோனியா காந்தி சொன்னா தான் கேட்பாரு, ராகுல் சொன்னா தான் கேட்பாரு.
ஒரு கான்ஸ்டியூஷன் போஸ்ட்டில் இப்போ சிஎம் மாதிரி சிஎம்மை விட நூறு மடங்கு பவர்ஃபுல் பிஎம். அந்த போஸ்ட்டில் அந்த ஃபேமிலி வந்து கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலே இல்லை, முப்பத்தைந்து ஆண்டுகளாக இல்லை. அது போக ஒரு பேருக்கு நீங்கள் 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 சொல்கிற மாதிரியே, நான் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை, நீங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரியே கூட லா ஒரு வாதத்துக்கு வச்சுக்குவோம். அப்படி கூட தமிழகத்தில் ஐம்பது ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் கலைஞர் அவர்கள் வந்து டிஎம்கே பிரசிடெண்ட்டாக வந்தார். இன்னைக்கு வரையும் வேற யாருக்குமே தகுதி இல்லையா அந்த கட்சியில்?
ம்
அண்ணன் நான் ஐம்பது ஆண்டுகள் உழைத்து அண்ணன் துரு ஐயா துரைமுருகன் அவர்களுக்கு இல்லாத தகுதி நேற்று வந்த சமூக நீதினா என்னன்னே தெரியாது ரெண்டாயிரத்தி பதினொன்று வரையும் அப்படின்னு சொன்ன அண்ணன் உதயநிதி அவர்களுக்கு இருக்கு. இவர் இவர் கட்சியோட பொதுச் செயலாளர், இவர் போய் அண்ணன் உதயநிதி அவர்களை வந்து குறிஞ்சி இல்லத்துல சந்திப்பார். இப்படி ஒரு நெப்போட்டிசம் இருக்கா? நீங்க என்னைக்காச்சும் ராகுல் காந்தி அவர்களோட வீட்டில் போய் இவர் சந்திச்சிருக்காரா? இவர் தான் ஸ்டேட் பிரசிடென்ட், நேஷனல் பிரசிடென்ட் ஆனோம்னா திரு ராகுல் காந்தி அவர்கள் லீடர் ஆஃப் அப்போசிஷன், அவர் தான் போய் கார்கேவை சந்திப்பார்.
ம்
அதுக்காண்டி நீங்க பொத்தாம் போது உங்களுக்கு காங்கிரஸ் ஒவ்வாம இருந்தால் இல்லாஜிக்கலாக விமர்சிக்க கூடாது. இந்தியாவில் ஒரு நெப்போட்டிசத்துக்கு, குடும்ப ஆட்சிக்கு, மன்னர் ஆட்சிக்கு ஒரு டெஃபினிஷன்னா அது திமுக தான்.
இல்லை, ஆனால் நீங்கள் திமுக மேலே இருக்கிற ஒவ்வாயின் காரணமாக திமுக மட்டும் கிரிட்டிசைஸ் பண்ணுறீங்க, மற்ற யாரையுமே தொட மாட்டீங்க, அதுக்கு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குறீங்க.
இல்லை நான்
ப சிதம்பரம் பையன் கா சிதம்பரம், அவர் எம்பியா இருக்கிறாரு, பிஜேபியில் இருக்கிறாங்க, காங்கிரஸ்ல இருக்கிறாங்க, தொடர்ச்சியாக எல்லாருமே வாரிசுகள் இருக்காங்க சார்.
ஏங்க இப்படி இப்போ ஒரு தலைமையில் யாரும் வந்து இப்போ வந்து ஒரு கார்பரேட் கம்பெனியில் வர்ற மாதிரி அப்பா பையன் பேரன்னு யாரும் வரல. திமுகவோட கூட்டணி கட்சி தலைவர் ஐயா வைகோ சொல்லியிருக்கார், கலைஞரின் பையனா வந்து முதல்வர்கள் இல்லைன்னா அவர் வந்து திமுகவில் கிளை செயலாளர் கூட ஆயிருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்கார்.
ம் இன்னைக்கு அவர் தான் அவர் சிஎம் இருக்கிற வரைக்கும் இருப்பேன்னு சொல்றாரு சார்.
சொன்னாரா சொல்லலையா? நீங்க அவர்கிட்ட போய் கேளுங்க.
ஆமா சார், இன்னைக்கு என்ன சொல்றாரு அவரு? மாறி இருக்கிறார் அவர் ஸ்டாண்ட்ல இருந்து.
மாறல, அதுதான் உண்மை. பவர் கன்சல்டேட் அங்க அந்த ஃபேமிலி கிட்ட பவர் இருக்கு, அதனால அவர் அலைன்ட் ஆயிருக்கார். மற்றபடி அவர் கருத்துல எப்பவுமே மாறல. ஸ்டாலின் அவர்கள் வந்து கலைஞரோட பையனா இல்லைன்னா திமுக கிளை செயலாளர் கூட வாங்கிக்க மாட்டாங்கிற கருத்து வந்து அவரோட எஃபிஷியன்சி என்ன, அவரோட கெப்பாசிட்டி என்னங்கிறத டிஃபைன் பண்ணுது. அவருக்கே ஸ்டாலின் அவர்களுக்காச்சும் ஓரளவுக்கு கட்சிக்காண்டி உழைத்தார், திறமை இல்லாட்டியும். இவருக்கு அதுவும் இல்லை, வந்தோடனே பதவி. அதனால குடும்ப ப்ராப்பர்ட்டி வந்து அடுத்த ஆண்டாண்டு காலம் வருது, இந்த மன்னராட்சியை வீழ்த்தும்.
பல விதமான கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி, மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.